பொதுவா சிவ வழிபாடு அப்படின்றது எப்படின்னா, செத்த பாம்பே அவர் பயங்கரமா அடிப்பார். ஈசனை கும்பிட ஆரம்பிச்சு கொஞ்ச நாள்ல வந்து பாத்தீங்கன்னா அத்தனை கோடி ப்ராப்பர்ட்டி இருந்துச்சு, எனக்கு ஒண்ணுமே இல்லை, நான் ஜீரோ. சொந்தம் பந்தம் காசு பணம் எதுவுமே இல்லை. அப்ப எல்லாரும் எனக்கு என்ன சொல்ல ஆரம்பிச்சாங்கன்னா, நீ சிவனை கும்பிட்றதுனால தான் நீ ஒண்ணும் இல்லாம போயிட்ட. அதாவது நான் ஈசனை நோக்கி ஒரு அடி எடுத்து வைக்க ஆரம்பிச்சேன், ஈசன் என்னை நோக்கி ஆயிரம் அடி எடுத்து வைக்க ஆரம்பிச்சிட்டேன். அதுதான் உண்மை. நான் ஆரம்பிச்சது சுயநலமா இருக்கலாம். ஈசனை தவிர நான் யாரையும் கையெடுத்து கூட கும்பிட கும்பிட மாட்டேன். சிவ குடும்பத்தை தவிர யாரையும் நான் வணங்க மாட்டேன். இப்போ ஒண்ணும் இல்லை, நீங்க திருவண்ணாமலை கிரிவலத்தாண்ட போறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், கையேன்றவங்க யாருமே சிவனடியார் கிடையாது.
SRI VARAHI TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க ஜித்து. இன்னைக்கு நம்ம கூட இருக்கக்கூடிய special guest doctor Deepa Arulalan தான் இருக்காங்க. வணக்கம் மேம்.
VARAHITV நேயர்களுக்கு வணக்கம்.
மேம், இப்போ நிறைய பேருக்கு இருக்கிற ஒரு கஷ்டம் என்ன அப்படின்னா, நீங்க சொல்ற மாதிரி முருக வழிபாடு, சிவ வழிபாடு, அவங்கவுங்களுக்கு பிடிச்ச வாராகியம்மன் வழிபாடு எல்லாரும் வழிபட்டாலும் நான் கஷ்டப்படுறேன், எனக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சம் நல்லா நடக்குது, ஆனா நான் கஷ்டப்பட்டுட்டே இருக்கிறேன் அப்படின்னு நிறைய பேர் வருத்தப்படுவாங்க. நான் ஏதோ ஒன்று தப்பு பண்றேன், என் வீட்டில் நான் என்ன ஏதாவது சரியா பண்ணலையா, நான் எப்படி பண்ணா நான் நல்லா இருப்பேன், என் ஃபேமிலி நல்லா இருக்கும், என் பசங்க நல்லா இருப்பேன் அப்படின்னு ஒரு கேள்வி எல்லாருக்குள்ளேயே இருந்துட்டு இருக்கு. நீங்க உங்க வாழ்க்கையிலேருந்து சொல்லுங்க, இதெல்லாம் பண்ணுங்க நீங்க நல்லா இருக்கலாம் அப்படின்றதுக்கு.
என்ன கேட்டா நான் ஒன்னே ஒண்ணு தாங்க சொல்லுவேன், சிவ வழிபாடு பண்ணுங்க, எல்லாமே கிடைக்கும் அப்படின்னு தான் சொல்லுவேன். பொதுவா ஆஹ் இந்த சிவ வழிபாடு நம்ம நான் வந்து பாருங்க சிவனை வழிபாடு பண்ண ஆரம்பிக்கும் போது ஒரு அதுல வந்து ஒரு கோரிக்கை எனக்கு இருந்துச்சு.
ம்.
எனக்கு எப்படி அப்படின்னா, என் குழந்தைக்கு எட்டுல வந்து பாத்தீங்கன்னா மாந்தி, எட்டுல மாந்தி, சூரியனோட மாந்தி.
ம்.
அப்ப என் குழந்தை, எனக்கு ஒரே ஒரு ஆம்பளை பையன். அப்ப நான் என்ன யோசிக்கிறேன், ஐயோ நம்ம குழந்தைக்கு வந்து ஆயுசு கம்மியா இருக்கே, ஜாதகம் அப்படி இருக்கு, ஆயுசு கம்மியா இருக்கு, அப்ப நம்ம என்ன பண்ணா நம்ம குழந்தையினோட ஆயுசு அதிகப்படுத்திக்க முடியும் நான் யோசிக்கிறேன்.
ம்.
அப்பதான் வந்து பாத்தீங்கன்னா ஆன்மீகத்துல ரொம்ப வந்து நாட்டமா இருந்த காலகட்டம். சின்ன வயசுல இருந்து சிவ வழிபாடு எங்க குடும்பத்திலே இருக்கு அப்படின்னாலும் என்ன பண்றதுன்னு தெரியல. அப்ப எங்க வீட்டுல எல்லாரும் ஜோதிடம் நல்லா பார்ப்பாங்க, எனக்கே நல்லா தெரியும். அப்ப நான் என்ன யோசிக்கிறேன், இந்த விதியை மாத்திர வழிபாடு சிவ வழிபாடு.
ம்.
அப்ப ஆஹ் சிவனை வழிபாடு பண்ணும். அப்ப சிவனை வழிபாடு பண்ணும், தினம்தோறும் கோயிலுக்கு போய் வழிபாடு பண்ண எனக்கு நேரம் கிடையாது. ஏன்னா காலையில இருந்து ராத்திரி வரைக்கும் நான் பேஷண்ட் பார்ப்பேன். அப்ப என்னோட ஒரு ஒரு குணாதிசயம் உண்டு. என்ன அப்படின்னா, எப்பயுமே நான் அதிர்ஷ்டத்தை நம்புற ஆள் கிடையாது.
ம்.
காலையில இருந்து ராத்திரி வரைக்கும் உழைச்சிட்டே இருப்பேன். உழைப்பு உழைப்பு உழைப்பு, எனக்கு அது ரொம்ப பிடிக்கும், எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். அதனால நான் வந்து பாத்தீங்கன்னா அந்த மாதிரி உழைக்கிறேன் அப்படின்னு சொல்லலாம். அப்ப எனக்கு நேரம் இல்லை. அப்ப நான் என்ன நினைக்கிறேன், நான் சிவனை வீட்டுல வச்சு பிரதிஷ்டை பண்ணி வழிபாடு பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன்.
ம்.
எனக்கு அந்த எண்ணம் தோணுது. ஆனா நான் நிறைய வந்து பாத்தீங்கன்னா ஏடுகள்லாம் எடுக்கும்போது ஈசனை வீட்டுல பிரதிஷ்டை பண்ணி வழிபாடு பண்றதுக்கு இந்த கலியுகத்துல பூலோகத்துல யாருக்கும் பிராப்தம் இல்லை அப்படின்ற விஷயம் மட்டும் திருப்பி திருப்பி எனக்கு வருது.
ம்.
அதையும் மீறி நான் என்ன பண்றேன், சரி ஓகே அப்படி பிராப்தம் இருக்கோ இல்லையோ நான் போய் வழிபாடு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேரா மகாபலிபுரம் போற ஒரு சிவனோட அம்பிகையை நான் வாங்கல, நந்திகேஸ்வரனை நான் வாங்கல, வெறும் சிவலிங்கத்தை மட்டும் வாங்குறேன்.
ம்.
இவ்வளோ பெரிய சிவலிங்கம், அவரை நான் நம்ம வந்து ஒரு பேர் வைக்கணும் இல்லைங்களா அவருக்கு, அவருக்கு மருந்தீஸ்வரன் பேர் வைக்கிறேன்.
ம்.
என்னுடைய வைத்தியம் சம்பந்தப்பட்ட தொழில், அதை மருந்து மருந்தீஸ்வரன், வைத்தீஸ்வரன்.
மருந்து அதனால மருந்தீஸ்வரர்.
வைத்தீஸ்வரன் பேர் வச்சு வீட்டுல பிரதிஷ்டை பண்றேன். வீட்டுல பிரதிஷ்டை பண்ணி நான் வழிபாடு பண்ண ஆரம்பிக்கிறேன். அப்ப எல்லாரும் சொல்றாங்க, எங்க வீட்லயே வந்து பாத்தீங்கன்னா எங்க மாமியார் எல்லாம் சொல்றாங்க, யாரனா சிவனை போய் வீட்டுல வைப்பாங்களா, வழிபாடு பண்ணுவாங்களா, வீடு போய் நல்லா இருக்குமா, அப்படி இப்படின்னு எல்லாமே வந்து ஒரு நெகட்டிவ் கமெண்ட்ஸ் தான். அதையும் மீறி நான் சிவ வழிபாடு பண்ணிட்டே தான் இருக்கேன். சரிங்களா? அவர் எப்படி சோதிப்பாரு அப்படின்னா ஒரு முறை இல்ல, ரெண்டு முறை இல்ல, பல முறை சோதிச்சிருக்கேன். நான் தான் சொல்லுவேன், அதாவது பொதுவா சிவ வழிபாடு அப்படின்றது எப்படின்னா செத்த பாம்பே அவர் பயங்கரமா அடிப்பார்.
ம்.
ஆனா அவர் என்ன அடிச்சாலும் உனக்கு எது வேணும் அவருக்கு தெரியும். நீ கேட்கதை கொடுப்பாரு, கேட்க மறந்ததை கொடுப்பாரு, கேட்க நினைக்கிறதையும் கொடுப்பாரு அப்படின்னு சொல்லலாம். அப்ப நான் ஈஸ்வரனை பிரதிஷ்டை பண்றேன். பிரதிஷ்டை பண்ணிட்டு அந்த நாற்பத்தி எட்டு நாள் நம்ம வந்து மண்டலாபிஷேகம் வீட்டுல பூஜை பண்ணோம் இல்லைங்களா? அப்ப வீட்டுல பூஜை பண்ணலாம் அப்படின் போது மூணாவது நாளே நான் கிளினிக் போயிட்டு வரேன். பயங்கர காத்து, மழை, அந்த கோயில இருந்த லைட்டு கீட்டு எல்லாம் உடஞ்சி கீழே விழுது. ஆனா ஈச மேல ஒரே ஒரு துண்டு டியூப் லைட் கூட இல்லை.
ம், ம், ம்.
இது ஒரு பெரிய உனக்கு எனக்கு ஒரு அதிசயமா இருந்துச்சு. சரி ஓகே, அதுக்கும் மேல எனக்கு சிவனை வழிபாடு பண்றதுக்கு பயமா இருக்கு, பயமா இருக்கு.
ம், ம். இந்த மாதிரி தடைகள் வருதே அப்படின்னு.
அதெல்லாம் இல்ல, எனக்கு ஈசனை பாக்குறதுக்கே பயமா இருக்கு, சிவலிங்கத்தை பாக்குறதுக்கு. ஏன்னா கண்ணு திறந்துட்டாங்க இல்லைங்களா, அந்த கண்ணை பார்க்கும்போது எனக்கு யாரோ என்னை உன்னிச்சு பாக்குற மாதிரி ஒரு பயம் வருது.
ம்.
சரி, அதையும் மீறி நான் பண்றேன், நம்ம குழந்தைக்காக நம்ம பண்றோம். இதுல வந்து பாருங்க, ஒரு சுயநலம் தான் இருந்துச்சு. நான் பக்தி மேலோங்கி செய்யல, என் குழந்தைக்கு இது நடக்கணும், என் குழந்தையினோட ஆயுசு கெட்டியா இருக்கணும், அதனால நான் சிவனை வழிபாடு பண்றேன். ஒரு சுயநலம் அதுதான் இருந்துச்சு அங்க, பக்தி மேலோங்கல.
ஓ!
சரி, அது வழிபாடு பண்றேன். கொஞ்ச நாள் என் வழிபாடு தொடர்ந்து நிறைய பிரச்சனைகள் வருது. நான் யார் யாரெல்லாம் ரொம்ப நல்லவங்கன்னு நினைச்சவங்களோ, அதாவது குடும்பத்துல நிறைய பிரச்சனைகள். எந்த அளவுக்கு பிரச்சனைகள் அப்படின்னா, எங்களுக்கு வந்து எங்க குடும்பம் ரொம்ப பெரிய குடும்பம். இந்த திருப்பத்தூர் வட்டாரத்துல இருக்கவங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியும் மதுரா குரூப்ஸ் அப்படின்னா ரொம்ப பெரிய ஃபேமிலி. எங்க மாமனார் வந்து முருகன் கோயில் கட்டியிருக்காரு, அந்த அளவுக்கு பெரிய ஃபேமிலி. இருந்தாலும் அந்த ஃபேமிலியில ஒரு பெரிய சொத்து ப்ராப்ளம், பெரிய சொத்து பிரச்சனை. எங்களுக்கு ஒண்ணுமே இல்லை, எங்களுக்கு ஒண்ணுமே இல்லை.
ம்.
அதாவது என்னன்னா, ஈசனை கும்பிட ஆரம்பிச்சு கொஞ்ச நாள்ல வந்து பாத்தீங்கன்னா அத்தனை கோடி ப்ராப்பர்ட்டி இருந்துச்சு, எனக்கு ஒண்ணுமே இல்லை, நான் ஜீரோ அப்படின்ற மாதிரி. சொந்த வீடும் இல்லை. ஒண்ணு அந்த அந்த ஜாயிண்ட் ஃபேமிலி, ஜாயிண்ட் ஃபேமிலி அந்த ஏரியாலேயே எங்களுக்கு தான் ரொம்ப பெரிய வீடு திருப்பத்தூர்ல அப்படின்னு சொல்லலாம். அவ்வளோ பெரிய வீடு, அவ்வளோ பெரிய வீட்டு மருமக, அவ்வளோ வசதி, அவ்வளோ வாய்ப்பு, ஒண்ணுமே இல்லாம போச்சு ஒரே நாள்ல அப்படின்னு சொல்லலாம். சொத்து பிரிக்கிறாங்க, ஒன்றும் இல்லை. எங்க ஹஸ்பண்ட் பெருசா எந்த ஒரு பிசினஸும் பண்ணல. அவர் பண்ணிட்டு இருந்த எல்லா பிசினஸும் வந்து பாத்தீங்கன்னா ஃபெயிலியர், எல்லாமே ஜீரோ. ஆனா நான் டாக்டர், நான் டாக்டர்.
ஓகே.
என்னோட படிப்பு என்னைக்கும் எனக்கு சாப்பாடு போட தானே போகுது இல்லைங்களா? அப்ப ஒரே நாள் ஒண்ணுமே இல்லை, சொந்தமா வீடு இல்லை, வாசல் இல்லை. அந்த இடத்துல போயிட்டு எங்க எங்க குடும்ப வீட்டுல போயிட்டு உட்கார்றதுக்கு எனக்கு ரொம்ப கஷ்டம் இருக்கு. ஏன்னா எத்தனை மனுஷனை நம்ம சொந்தமா பார்த்தோமோ அத்தனை பேரும் நம்மளுக்கு இவ்வளவு துரோகம் பண்ணிட்டாங்களே அப்படின்ற எண்ணம். அதுக்கும் மேல அதெல்லாம் கூட எனக்கு பெருசா தோணல. சிவ பூஜை செய்யறதுக்கு நான் ஒரு சின்ன ஒரு ரோஸ் கலர் பக்கெட் இப்பயும் நான் வச்சிட்டு இருக்கேன். அந்த ரோஸ், இது டூ தௌசண்ட் ஃபோர்டீன்ல நான் சொல்றேன்.
ம்.
இவ்வளவு பெரிய ரோஸ் கலர் பக்கெட்ல தண்ணி ஊத்துவேன். எங்க மாமியார் என்ன பண்ணாங்க, என்ன இது தேவையில்லாம தண்ணி ஊத்திட்டு இருக்கு அப்படின்னு அதை வந்து பாத்தீங்கன்னா அதை ஒரு வேஸ்டா அவங்க வந்து பேசுவாங்க. என்ன சிவ பூஜை, என்ன தண்ணி ஊத்துற. செம்பருத்தி பூ எங்களது தோட்டத்துல நிறைய செம்பருத்தி பூ இருக்கும். செம்பருத்தி பூ வச்சு ஆஹ் உண்மை என்னன்னா ஈசனுக்கு ஊத்தக்கூடிய தண்ணி செம்பருத்தி செடியில தான் போய் விழும்.
ம், ம்.
அந்த தண்ணி வேஸ்ட் ஆகாது, அது கால் படக்கூடாது இல்லைங்களா? அப்படிதான் நானே பண்ணியிருக்கேன். தண்ணி ஊத்திட்டு இருக்கா, தண்ணி ஊத்திட்டு இருக்கா, அந்த ஒரு வாளி தண்ணிக்கு அவங்க அவ்வளோ பேசுவாங்க. அப்ப அந்த மனுஷங்களெல்லாம் பார்க்கும்போது இவங்கெல்லாம் மனுஷங்க தானா அப்படின்ற மாதிரி எனக்கு நிறைய தோணியிருக்கு.
ம்.
சரி, அப்ப சொந்தம் பந்தம் காசு பணம் எதுவுமே இல்லை. அப்ப எல்லாரும் எனக்கு என்ன சொல்ல ஆரம்பிச்சாங்கன்னா, நீ சிவனை கும்பிட்றதுனால தான் நீ ஒன்றும் இல்லாம போயிட்ட அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சாங்க.
ஐயய்யோ!
பரவாயில்ல பரவாயில்ல, எனக்கு ஒன்றும் இல்லாம போயிட்டேன்னா என் படிப்பு ஒன்றும் போயிட போறது இல்லை. எனக்கு கடைசி மூச்சு வரைக்கும் என் படிப்பு எனக்கு கூட தானே இருக்க போது, பரவாயில்ல. எங்க ஹஸ்பண்டுக்கு தொழில் இல்லாம இல்லை, எதுவுமே இல்லை, ஜீரோ. அப்ப நான் என்ன பண்ணேன், ஒரு வாடகை வீடு எடுக்கிறோம். வாடகை வீடு எடுத்துட்டு போகும்போது சிவனை பிரதிஷ்டை பண்ண ஈசனை வந்து நம்ம எடுக்கக்கூடாது. இருந்தாலும் எனக்கு உன் மேல அலாதி அன்பு. அப்பதான் உண்மையான பக்தி எனக்கு வர ஆரம்பிக்குது. எனக்கு உன் மேல உண்மையான பக்தி இருக்கு, நான் உன்னை நம்புறேன், நீ என் கூட வா. அந்த மாதிரி இது வரைக்கும் நான் ஒரு விளையாட்டுத்தனமா ஒரு முறை மகா சிவராத்திரி அன்னைக்கு ஈசன் கிட்ட வேண்டிக்கிறேன், என் வாழ்க்கையில குறைஞ்சது ஏழு கும்பாபிஷேகமாவது செய்யணும் அப்படின்னு.
ம்.
இது வரைக்கும் நான் ஆறு கும்பாபிஷேகம் செஞ்சுட்டேன்.
ஆ! அருமை.
ஆறு கும்பாபிஷேகம் செஞ்சுட்டேன். எப்படி அப்படின்னா, ஒரு இடத்துல நான் போயிட்டு நல்லா வச்சு வழிபாடு பண்ணுவேன். அது வாடகை வீடா இருக்கும். அந்த வீடு வித்துருவாங்க. அந்த வீடை எடுக்கணும், அந்த ஈசனை எடுக்கணும்.
<laughs> ஓ!
எந்த அளவுக்கு சோதனைன்னு பாருங்க.
அப்ப ஏ ஆறு வீடு மாறியிருக்கீங்க.
ஆறு வீடு, அதாவது மொத வீடு சொந்த வீடு வச்சேன். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் நாலு வீடு வாடகை வீடு போனேன். ஏன்னா என் குழந்தை படிப்பு என்ன, அங்க வந்து பாருங்க ஊத்தங்கரையில வித்யா மந்திர்னு ஒரு ஸ்கூல் இருக்கு.
ம்.
அந்த ஸ்கூல்ல போறதுக்காக படிப்புக்கு ப்ரிஃபரன்ஸ். அந்த ஸ்கூல் போனா அங்க போய் வாடகை வீடு எடுத்தேன். இன்னொன்னு சொந்த வீடு இல்லையே, எல்லாம் தான் வந்து ஏமாந்து ஏமாத்தப்பட்டுட்டோம் அப்படின்னு சொல்லலாம்.
ம்.
அதுக்கு மேல இப்ப நான் அதை ஏமாந்ததா நினைக்கல, அது எனக்கு பிராப்தம் இல்லை அப்படின்னு நினைக்கிறேன்.
ம்.
அவங்க நல்லா இருக்கட்டும் அப்படின்ற மைண்ட் செட் இப்போ வந்துருச்சு. அப்ப அது பெரிய குறையா இருந்துச்சு. அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன், கடைசியில ஒரு சொந்த வீடு வாங்குறதுக்கு நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன், ரொம்ப கஷ்டப்பட்டேன். அப்ப என்ன பண்ணேன், சொந்த வீடு வாங்கி வெளியே ஈசனுக்கு கோயில் கட்டி அழகா வச்சேன். இது வந்து பாத்தீங்கன்னா அஞ்சாவது முறை.
ம்.
அஞ்சாவது முறை கோயில் கட்டி வச்சு கரெக்டா வந்து பாத்தீங்கன்னா கார்த்திகை தீபம் அன்னைக்கு வீட்டுல அவ்வளோ விளக்கு எல்லாம் ஏத்தி வச்சுட்டு கார்த்திகை தீபம் ஆறு மணிக்கு தீபம் ஏத்துன்னு உட்காந்துட்டு இருக்கேன். அப்ப வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து மழை காலையில இருந்து ஏரி எல்லாம் உடைஞ்சிருச்சு. அங்க சுத்தி இருந்த அத்துணை ஏரியும் உடைஞ்சு வீட்டுக்குள்ள ஃபுல்லும் தண்ணி வந்துருச்சு. எங்க ஹஸ்பண்ட் ஒரே வார்த்தை சொல்லிட்டாரு, சிவனுக்கு விளக்கு ஏத்தணும், வீட்டுல விளக்கேத்தணும்லாம் இருக்க முடியாது, பாம்பு எல்லாம் ஃபுல்லும் நடமாட ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு மழை பெய்யும் போதே அவர் எங்களுது வேற இடத்துக்கு போயிட்டாரு. அங்க வந்து ஒரு ஹோட்டல்ல போய் தங்கிட்டார், லாட்ஜ் எடுத்து தங்கிட்டார். என்ன வா வான்றாரு, நான் சிவனை விட்டுட்டு போக மாட்டேன். அப்ப எனக்கு உண்மையான பக்தி இருக்கு.
ம்.
ஃபர்ஸ்ட் வைக்கும் போது நான் சுயநலமா வச்சாலும், என் குழந்தைக்காக வச்சாலும், அதுக்கப்புறம் எனக்கு உண்மையான பக்தி. அதாவது நான் ஈசனை நோக்கி ஒரு அடி எடுத்து வைக்க ஆரம்பிச்சேன், ஈசன் என்னை நோக்கி ஆயிரம் அடி எடுத்து வைக்க ஆரம்பிச்சிட்டேன். அதுதான் உண்மை. நான் ஆரம்பிச்சது சுயநலமா இருக்கலாம், ஆனா இப்ப எனக்கு இருக்கிறது உண்மையான பக்தி. அப்பயே வந்துருச்சு. இவ்வளோ கஷ்டம், எல்லாரும் நீ சிவனை கும்பிட்றதுனால தான் கஷ்டம், சிவனை கும்பிட்றதுனால கஷ்டம் நம்போதும் எல்லா நேரத்துலயும் என் கூட இருந்தது சிவன் தான். இப்போ வரைக்கும் நான் நம்புறேன். அப்ப தண்ணி ஃபுல்லும் வந்துருச்சு. ஆஹ் யாரும் வந்து பாத்தீங்கன்னா வீட்டுல இருந்து எல்லாரும் போயிட்டாங்க, நான் மட்டும் அந்த வீட்டுல இருக்கிறேன். அதாவது வீட்டுல என்ன, நானே எங்க ஹஸ்பண்ட் குழந்தை மட்டும் தான். ஹஸ்பண்டும் குழந்தையும் போயிட்டாங்க, நான் மட்டும் அந்த வீட்டுல இருக்கேன். எங்களது வீடு எப்படின்னா டியூப்ளெக்ஸ் வீடு மாதிரி, வீட்டுக்குள்ளேயே படி போற மாதிரி இருக்கும்.
ம், ம்.
நான் மாடியில இருந்து பாக்குறேன். அந்த தண்ணியில வெளியே வந்து சிவன் கோயில்ல, சிவன் கோயில் திட்டு மேல ஏறி உட்காந்து நான் பூஜை செய்யறேன்.
ம்.
எதிர் வீட்டுல மாடியில இருக்கவங்களாம் சொல்றாங்க, மேடம் இவ்வளவு பெரிய பாம்பு போகுது, செய்யாதீங்க அப்படின்னு. சிவபூஜை செய்யும் போது செத்தா அதை விட பெரிய பாக்கியம் என்ன இருக்கு, பரவாயில்ல அப்படின்னு நான் செய்யறேன். அதுக்கப்புறம் கரண்ட் இல்லை, இருட்டு, போட் வந்து நாங்க வந்தோம். இப்படி ஒரு விஷயம் நடந்துச்சா? அப்ப நான் என்ன பண்ணேன், என்னடா வெளியே வச்சா தானே இப்படிதான் நடக்கும், நம்ம தூக்கி உள்ள வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆறாவது முறை உள்ள எடுத்து வச்சிருக்கேன். இப்போ உள்ள இருக்காரு அவரு. இன்னும் ஒரு கும்பாபிஷேகம் எனக்கு பாக்கி இருக்கு.
<laughs>
அதாவது இது எதுக்கு சொல்ல வரேன் அப்படின்னாங்க, இவ்வளோ நம்மளை வறுத்து எடுப்பாரு, இவ்வளோ வறுத்து எடுப்பாரு. ஆனா இப்ப எனக்கு வந்து பாத்தீங்கன்னா என் குழந்தையினோட ஆயுசு பத்தி அதெல்லாம் எனக்கு கவலையே இல்லை. ஈசன் கொடுத்தா ஈசன் கொடுத்தா உயிர் ஈச பார்த்துக்கோ அப்படின்ற நம்பிக்கை. அதுக்கும் மேல ஆயுஷ் ஹோமும் நான் பல முறை பண்ணியிருக்கேன். திருவேங்காடு ஸ்தலத்துல பண்ணியிருக்கேன். அதே மாதிரி பாத்தீங்கன்னா திருக்கடையூர்ல பண்ணியிருக்கேன். இப்படி நிறைய பண்ணியிருக்கேன். இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஆயுசு அதிகமாயிட்டு இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம வந்து பாத்தீங்கன்னா இந்த நாடி ஜோதி எல்லாம் பார்க்கும்போது ஆயுசு சொல்லுவாங்க பாத்தீங்களா, தீர்க்க ஆயுசு அப்படிம்பாங்க.
ம், ம்.
அது வந்து பாத்தீங்கன்னா நிதர்சனமா நான் பார்த்த உண்மை. சரி, இப்ப இந்த மாதிரி ஒரு இஷ்ட தெய்வம் வழிபாடு, இஷ்ட தெய்வத்தை நம்ம நம்பணும். நான் எனக்கு இவ்வளோ கஷ்டங்கள் வந்தாலும் இன்றளவும் நான் நம்புவேன் ஈசனை. ஈசனை தவிர நான் யாரையும் கையெடுத்து கூட கும்பிட கும்பிட மாட்டேன். சிவ குடும்பத்தை தவிர யாரையும் நான் வணங்க மாட்டேன். இருந்தாலும் இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த பதிவுகள்லாம் இந்த சமூக வலைத்தளத்துல கேட்பாங்க, பெருமாளை பத்தி பேசுங்க, எனக்கு நரசிம்மரை பத்தி பேசுங்க, நான் பேசுவேன்.
ம்.
அந்த க்ஷணம் நான் நரசிம்மரை ஆத்மார்த்தமா நினைப்பேன், ஆத்மார்த்தமா நம்பி நான் பேசுவேன், அவ்வளவுதான். மீதி நேரம் முழுசும் நான் சிவனை தவிர யாரையும் நினைக்க கூட மாட்டேன். சிவ குடும்பத்தை தவிர யாரையும் நினைக்க கூட மாட்டேன். சரிங்களா? இப்ப இதை எதுக்கு நான் சொல்ல வரேன், ஒரு கடவுளை நம்ம வழிபாடு பண்றோம் அப்படின்னா நம்ம நம்பணும்.
ம்.
கடவுள் எது கொடுத்தாலும் எனக்கு நல்லதுக்கு தான் கொடுத்துருக்கான். எனக்கு கொடுக்கல அப்படின்னா அதுல ஒரு நல்லது இருக்கு. எனக்கு கொடுத்தா அதனால எனக்கு கெடுபலன்கள் வரும், அதனால அவன் கொடுக்கல, அவன் கொடுக்காட்டி சந்தோஷம்தான் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு வேணும். அதுக்கும் மேலங்க நம்ம பக்தி மிகுது அப்படின் போது நம்ம ஈசன் கிட்ட, ஈசா எனக்கு அது கொடு, இது கொடு, இது வேணும், அது வேணும், அதெல்லாம் கேட்கவே மாட்டோம். என்னமோ நம்ம பாட்டுன்னு ஓடுறோம். என் கடமையை நான் செய்யறேன், உனக்கு சௌரியப்பட்டா கொடு, இல்லைன்னா பரவாயில்லை. அதுதான் என்னோட ஒரு மைண்ட் செட் இப்ப வந்துருச்சு அப்படின்னு சொன்னா. எனக்குன்னு இல்லை, ஒவ்வொரு சிவனடியார்களுக்கும் நீ பார்த்து கொடுக்கறதுனா கொடு, நீ பார்த்து சோறு கொடுக்கறதுனா கொடு, நீ பார்த்து நான் பிக்ஷை எடுக்கிறதுனா கூட நான் பிக்ஷை எடுக்க ரெடி. இப்போ ஒண்ணும் இல்லை, நீங்க திருவண்ணாமலை கிரிவலத்தாண்ட போறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், கையேந்திரவங்க யாருமே சிவனடியார் கிடையாது.
ஆ.
ஏன் கையேந்தணும்? என்னை வந்து படைச்சவன் அவனை நம்பி நான் அங்க உட்கார்ந்துட்டு இருக்கேன், அவன் எனக்கு படி இழப்பான். நான் ஏன் போய் உங்ககிட்ட பிக்ஷை கேட்கணும்? நான் ஏன் உங்ககிட்ட சாப்பாடு கேட்கணும்? எனக்கு ஈச மேல நம்பிக்கை இருக்கு, என்னை தேடி சாப்பாடு வரும், அவங்கதான் சிவனடியார்.
ஓகே.
எனக்கு சாப்பாடு கொடுங்க, காசு கொடுங்கன்னு கேட்கறவங்களும் சிவனடியார்கள் கிடையாது.
ஆனா துறவு வாழ்க்கை போகும்போது எனக்கு பிச்சை எடுக்கணும் அப்படின்ற ஒரு ஒரு இது இருக்கே மேம்.
அப்படி எல்லாம் கிடையாதுங்களேங்க.
ஆ.
அதாவது துறவு வாழ்க்கை போனா பிக்ஷை எடுத்துதான் சாப்பிடணும் அப்படின்றது இல்லை. அது வந்து பாத்தீங்கன்னா நம்ம சமைச்சு சாப்பிடக்கூடாது. ஏன் அப்படின்னா நம்ம நாக்குக்கு அடிமையாயிடுவோம், அதனால சமைச்சு சாப்பிடக்கூடாது அப்படின்ற ஒரு தாத்பரியம் இருக்கு. இது நீங்க வார்த்தை கேட்டதுனால ஒரு விஷயம் உங்களுக்கு ஒரு கதை சொல்றேன். மகாபெரியவா, காஞ்சி மகாபெரியவா தெரியும் இல்லைங்களா?
ம்.
அந்த காஞ்சி மகாபெரியவாக்கு ஒரு முறை சமைச்சு போட்டிருக்காங்க. சமைச்சு போடும்போது கீரை சமைச்சு கொடுத்துருக்காரு அவரோட அடியார். கீரை சமைச்சு கொடுத்து நெய் ஊத்தும் போது அவர் இவ்வளவுதான் சாப்பிடுவாரு.
ம்.
இவ்வளவு சாப்பிட்டுட்டு நல்லா இருக்கேடா அம்பி, இன்னும் கொஞ்சம் போடு அப்படின்னு இருக்காரு. இன்னும் கொஞ்சம் போட்டுருக்காரு. சாப்பிட்டுட்டு இன்னும் கொஞ்சம் போடுற அம்பி அப்படின்னு இருக்காரு. மறுநாளும் அதே புழுங்கலரிசி சாதம் கீரை.
பெரியவா நல்லா ஆசையா சாப்பிடுறாரே அப்படின்னு மறுநாளும் அவர் செஞ்சிருக்காரு. மூணாவது நாளும் அவர் செஞ்சிருக்காரு. நாலாவது நாள் பக்தர்கள் அவரை பார்க்க வருவாங்க பாத்தீங்களா, தரிசனத்துக்கு வராங்க பாத்தீங்களா. அப்ப பார்க்க வரும்போது இவர் தரிசனம் பண்ணும்போது கீரை எடுத்துட்டு வராங்க மஞ்ச பையில.
ம்.
அப்ப பெரியவா கேட்கிறார், என்னடி அம்மா இது அப்படின்னு. உங்களுக்கு ரொம்ப கீரை பிடிக்கும்னு கேள்விப்பட்டேன், அதனால கீரை எடுத்துட்டு வந்தேன். மூணு நாள் அவர் கீரை ஆசைப்பட்டு சாப்பிட்டதுக்கே அவருக்கு கீரை பிடிக்கும் அப்படின்றது பரவிச்சு செய்தி. அதுக்கப்புறம் காஞ்சி மகா பெரியவா என்ன பண்ணாரு, நேரா போனாரு, கோசாலைக்கு போனாரு. அதுக்கப்புறம் ஒரு வாரம் அவர் சாப்பிடவே இல்லையா, மூணு நாள் தண்ணி கூட எடுக்கலையா.
ம்.
அங்க போயிட்டு கோசாலையில இருந்து கொஞ்சோண்டு கோமியமும் இவ்வளவு சாணியும் எடுத்து சாப்பிட்டுட்டு மாட்டு சாணமும் சாப்பிட்டுட்டு வந்தாராம். நிறைய பேர் கேட்டாங்களா, ஏன் இப்படி பண்றீங்க, ஏன் இப்படி பண்றீங்கன்னு கேட்கவே இல்லை. ஒரு வாரம் கழிச்சு அந்த யார் ஒருத்தர் அடியார் சமைச்சு கொடுத்தாரோ அவரே கேட்டாரு, ஏ சாமி என்னோட சாப்பாட்டுல குறையேதும் இருக்கா, என் மேல தப்பு தண்டனை ஏதாவது பண்ணிட்டுனா ஏன் நீங்க இப்படி சாப்பிடுறீங்க அப்படின் போது, துறவரம் பூண்டவங்க வாய்க்கு வந்து அடிப்ப நாக்குக்கு அடிமையாக கூடாது, அதனால நான் தெரியாம சாப்பிட்டுட்டேன், அதனால எனக்கு நான் கொடுத்திக்கின தண்டனை அது அப்படின்னாராம்.
ம்.
அப்ப நாக்குக்கு அடிமையாகும் போது உணர்ச்சி வச உணர்ச்சிக்கு வந்து நம்ம ஆளாகப்படுவோம், உணர்ச்சி வசப்படுவோம். அதனால அவங்க பிச்சை எடுத்து சாப்பிட்டாங்க. இதுதான் அதுக்கு பின்னாடி இருக்க தாத்பரியம். பிச்சை எடுத்து சாப்பிட்டாதான் நான் துறவரம் பண்ண முடியும் அப்படின்லாம் கிடையாது. மனதளவுல எத்தனையோ குடும்பத்துல இருக்கவங்க இன்றளவும் துறவரத்துல இருக்காங்க தான்.
உண்மை.
குடும்பத்துல இருந்து அகோரிகள் எத்தனையோ பேர் இருக்காங்க தான்.
ம்.
இதுக்கு எத்தனையோ உண்மை சம்பவங்கள் அப்படின்றதும் இருக்கதான் செய்யுது. புரியுதுங்களா? ஆன்மீகத்திலேயே அமானுஷ ஆன்மீகம் அப்படின்றது ஒரு பகுதி, அதுவும் இருக்கதான் செய்யுது. நான் சாத்வீகமா முருகனை வழிபாடு பண்றேன், விநாயகனை வழிபாடு பண்றேன், ஈசனை வழிபாடு பண்றேன், அம்பிகையை வழிபாடு பண்றேன். அதே அம்பிகையை நான் உச்சிஷ்ட சண்டாளினியா வழிபாடு பண்றேன், அதே அம்பிகை தான்.
ம்.
ஆனா அது அமானுஷமான ஆன்மீகம், தாந்திரிக் ஃபார்ம் ஆஃப் ஆஹ் அம்பிகை அப்படிம்பாங்க.
கரெக்ட். ஓகே.
புரியுதுங்களா? தாந்திரிக் ஃபார்ம் ஆஃப் சரஸ்வதி தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த உச்சிஷ்ட சண்டாளினி. அவளை வந்து பாத்தீங்கன்னா மந்திரினி அப்படிம்பாங்க, ஷாமலா தேவி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஷாமலா நவராத்திரி அப்படின்னு கூட ஒண்ணு வரும். இந்த மாதிரி வழிபாடுகளும் இருக்கதாங்க இருக்கு. பொதுவா வந்து பாத்தீங்கன்னா வழிபாடுகள் அப்படின்றது எத்தனையோ லட்சம் பூஜைகள் அப்படின்றது இருக்கு, எத்தனையோ விதமான சூக்ஷ்ம வழிபாடுகள் அப்படின்றது இருக்கு. அதுக்கு உனக்கு விழிவதி விதி வழி பிராப்தம் இருக்கா, நீ வழிபாடு பண்ணலாம், ரொம்ப ஈஸியா கடவுளை அடையலாம். உண்மையான அன்பு மட்டும் போதுமானது. அதுக்கும் மேல இப்ப நீங்க ஒரு கேள்வி கேட்டீங்க, தரித்திரம் இருந்துட்டே இருக்கு, குடும்பத்துல சந்தோஷமே இல்லை, எனக்கு வந்து கஷ்டப்பட்டுட்டே இருக்காங்க அப்படின்னா, அதுக்கு நான் சொல்ல ஆரம்பிச்சதுன்னா நான் சொன்ன சிவ வழிபாடு தான் சொல்லுவேன் அப்படின்னு.
கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கும்.
அதுக்கப்புறம் கேள்விகள் அப்படி அப்படியே மாறி போச்சு.
எஸ்.
சரி, இப்ப நான் ஏன் சிவ வழிபாடு சொல்றேன் அப்படின்னா, எந்த விஷயம் நடக்கணும், நடக்கவே கூடாது, நடக்கணும்னா சீக்கிரம் நடத்தி கொடுத்துருவார், நடக்கவே கூடாது, உனக்கு விதி வழி பிராப்தமே இல்லைன்னா கூட அந்த விதியை மாத்தி எழுதக்கூடிய ஒரு மனசு, இது இது வந்து அவங்களோட வலிமை அப்படின்னு சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு நல்ல மனசு ஈசனுக்கு மட்டும்தான் உண்டு.
ம். ம்.
புரியுதுங்களா? ஈசன் கூடவே இருந்ததுனால அம்பிகைக்கு உண்டு, அம்பிகை கூடவே இருந்ததுனால அவளோட வாராகி இந்த மாதிரி கன்னியருக்கும் உண்டு. புரியுதுங்களா?
ம். ம்.
அதனாலதான் இப்ப வாராகி தாயார நிறைய பேர் வழிபாடு பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க.
அதை பத்தி தான் நானும் கேட்கணும்னு இருந்தேன் மேம். இப்ப சிவ வழிபாடுல சிவன் எந்த அளவுக்கு முக்கியமோ அதே மாதிரி அம்மனும் முக்கியம், சக்தி முக்கியம் அப்படின்னு மாதிரி வழிபடுவாங்க.
ஆமா, லலிதா பரமேஸ்வரனுடைய ம்
இப்ப நீங்க சிவனை பத்தி சொல்லும்போது அம்மன்லயே பாத்தீங்கன்னா நிறைய விதமான அம்மன் வழிபடுவாங்க.
ம்
துர்க்கை அம்மன், காளி அம்மன், பார்வதி அம்மன், நம்ம வாராகி அம்மன், இந்த மாதிரி வழிபாடு பண்றாங்க.
ம் ம் ம்
அதுல நம்ம சேனல் அதிகமா வாராகி அம்மனோட வழிபாடு அதிகமா இருக்கும்.
ம் ம் ம்
வாராகி அம்மனை பத்தியும் அம்மன் பத்தின வழிபாடை பத்தியும் சொல்லலாம்.
பொதுவா வந்து பாருங்க, நம்ம சிவ வழிபாடு பொதுவா ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, உலகத்திலேயே அதி உன்னதமான வழிபாடு சிவ வழிபாடு, அதனினும் ஒரு படி மேல சக்தி வழிபாடு. இந்த சக்தி வழிபாடு அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா ஒரு சைடு அது கொஞ்சம் டேஞ்சரஸ் வழிபாடு அப்படின்னு சொல்லலாம். டேஞ்சரஸ் வழிபாடு அப்படின் போது எப்படி, நான் அம்பிகையை வந்து காளியா கும்பிடுறேன், தாராவா கும்பிடுறேன், பகலாமுகி, தூமாவதி, சின்னமஸ்தா, சோடசி, மாதங்கி, புவனேஸ்வரி, புவனேஸ்வரி சாத்விகமான தாயார் தான், பைரவி, இப்படியெல்லாம் கும்பிடுறேன், உக்ர தெய்வமா கும்பிடுறேன் அப்படின் போது எனக்கு சுய ஜாதகம் நல்லா இருக்கும்.
ம், ம்.
சுய ஜாதகத்துல ராகு நல்லா இருக்கணும். ராகு சரியில்லை அப்படின்னா நீ வந்து பிள்ளையார பிடிக்க போய் குரங்கானா கதையாயிடும்.
ஐயோ!
இதுக்கு பல வழி பல விஷயங்கள் உண்மை சம்பவங்கள் இருக்கதான் செய்யுது. புரியுதுங்களா? நான் இதுக்கு முன்னாடி நீங்க ஒரு கேள்வி கேட்டீங்க, அதுக்கு நான் பதில் சொல்லலை, நான் சொல்லிடுறேன். அது என்ன அப்படின்னா, அதீத தாரித்திரியம், வசதி வாய்ப்பு வேணும், ஜாதகம் சரியில்லை, கணவன் ஒரு வீட்டுல நாலு பேர் இருக்காங்க, நாலு பேருக்குமே ஜாதகம் சரியில்லை, நாலு பேருமே வந்து பாத்தீங்கன்னா ஏழ்மையில தான் வாழணும்னு விதி இருந்தாலும் ஈசனோட ஒரு மந்திரம் இருக்கு, வசிஷ்ட முனிவர் இயற்றியது, தாரித்தரிய தகன சிவஸ்தோத்திரம் அப்படின்பாங்க. தாரித்தரியத்தை நெருப்புல போட்டு அழிக்கக்கூடிய ஸ்தோத்திரம். அதை பாராயணம் பண்றாங்க அப்படின்னா உங்களுக்கு விதி வழி பிராப்தம், நீங்க சாப்பாட்டுக்கு கூட கஷ்டப்படணும்னு விதி வழி பிராப்தம் இருந்தாலும் அந்த பிராப்தம் வந்து பாத்தீங்கன்னா மாறும், அந்த தலையெழுத்து மாத்தி எழுதப்படும்.